தலையா அடிச்சுக்கிட்டு போடா போடா, நகையோட வா, நீ போடா.
இனிமேல் எங்க வர முடியும்? ஒரே ஒரு
டேய், நம்ம ரெண்டு பேரும் குஜாலா பண்ணது எவனோ போன் பண்ணி சொல்லிட்டான்டா. நாளைக்கு காலையில 11 மணிக்கு பிளைட் டிக்கெட் போட்டானாண்டா. நீ உடனே நகையை கொண்டுகிட்டு வந்து குடுறா. உன்னை நம்பி தான்டா நான் நகையை கொடுத்தேன். நீ ஒரே மாசத்துல மூட்டு கொடுத்துட்டா 2 மாசத்துல மூட்டு கொடுத்துறேன்னு சொன்னியாடா. இப்ப எத்தனை வருஷம் ஆகுதுடா, இன்னும் கொடுக்கவே இல்லையாடா. வந்தானா என்னடா பதில் சொல்லிட்டோம். சீக்கிரமா நாளைக்கு காலையில 10 மணிக்குள்ள கொண்டாந்து கூடுறா நகைய. இல்லைன்னா என்னை அடிச்சிருவான்டா. அவன் சாவடிக்கிறானா இல்லையா, நான் போயிருவேன்டா.
எதுக்கு இப்ப நீ அழுவுறா? இங்க பாரு ருக்கு, ஏன் அழுவுறா?
உன்னை நம்பி நகை கொடுத்தனே நாளைக்கு
கொடுக்கலன்னா சொல்ற, கொடுத்ததா அதை சொல்லி உன் புருஷன் சொல்லி கொஞ்சம் சமாதானப்படுத்தல.
அவன்கிட்ட சொன்னா கேட்க மாட்டான்பா.
என்ன இருக்கு நீ திடீர்னு நீ இப்படி திடீர்னு கேட்பன்னு உன் புருஷன் திடீர்னு வந்து நிக்கிறான்னு சொல்லி அவன் தலையில குண்டை தூக்கி போடுற.
ஏண்டா 4 மாசமா நான் சொல்லிக்கிட்டு தான் இருக்கேன்.
4 மாசம் சொல்றேன், ஆனா உங்க வீட்டுக்காரர் திடீர்னு வருவான்னு எனக்கு எப்படி தெரியும்?
எனக்கே தெரியாதுன்னு சொல்றேன்டா.
எப்படியாவது நீ சொல்லி சமாளி. ஒரு மாசம் எனக்கு டைம் கொடு, நான் எப்படியாவது வாங்கி கொடுத்துட்றேன் சாமி. உங்க அம்மா வீட்டுல கொடுத்துருக்கேன்னு சொல்லு.
நான் என்ன படுறது தெரியல. எங்க அம்மா வீட்லயும் போய் கேட்பானே.
நான் என்ன பண்றதுன்னே தெரியல. என் கையிலயும் ஒண்ணும் இல்லை, நான் எப்படி பண்றது? உன்னை நம்பி நீ இருக்கிற தைரியத்துல நான் வாங்கி ஜாலியா செலவு பண்ணிக்கிட்டு இருந்தேன். இப்ப திடீர்னு கேட்டா என்ன பண்றது?
நீ ஜாலியா செலவு பண்ணி சுத்தன. உன்கிட்ட நீ எத்தனை வாட்டி தலையால அடிச்சுக்கிட்டேன். நைட்ல வாடா நைட்ல வாடா, பகல்ல வராத வராதன்னு. என் புருஷன்கிட்ட எவனே போன் பண்ணி போட்டு விட்டுட்டான்டா.
ஐயோ, இப்ப என்ன அவருக்கும் தெரிஞ்சு போச்சா? என்ன பண்றதுன்னு தெரியல. சரி அழுவாத அழுவாத, நான் சொல்றதை கேளு.
இப்ப என் உயிர் என்கிட்ட இல்ல. இப்ப நான் சாப்பிட்டா பொழைக்கிட்டா.
நான் அதெல்லாம் நீ அந்த முடிவெல்லாம் நீ எடுக்க கூடாது. நான் சொல்றது கேளு. நான் உனக்கு நகை ரெடி பண்ணி நான் தரேன். கொஞ்சம் ஒரு மாசம் எனக்கு டைம் கொடுங்க, அவ்வளவுதான்.
என் பிள்ளைங்க வேற ரெண்டும் அங்க ஹாஸ்டல் இருக்கு. சரியான
நம்ம சந்தோஷமா இருக்கணும் தானே பிள்ளைங்களை கொண்டு போய் ஹாஸ்டல்ல சேர்த்தா. அப்புறம் இப்ப அழுவுதுன்னா என்ன பண்றது?
என் சந்தோஷத்துக்கு நான் என் பிள்ளைகளை கொண்டு போய் ஹாஸ்டல் விட்டேன்டா. உன் சந்தோஷத்துக்கு தாண்டா கொண்டு போய் விட்டேன்.
சந்தோஷம் என் சந்தோஷம் தான் விட்டா. ரெண்டு பேரும் ஜாலியா இருக்கலாம் தான் கொண்டு போய் விட்டா. அப்பதான் ஜாலியா இருந்தோம். இப்ப வலிக்குது குத்துது குடையுதுன்னா கொஞ்சம் சொல்லிதான் சமாளிக்கணும். இவ்வளவு நாள் சொன்னீங்களா புருஷன்டா.
இப்ப நாளைக்கு வந்து 11 மணிக்கெல்லாம் வந்து நகை எங்கன்னு கேட்டா நான் என்ன சொல்லட்டும்?
நான் நகை என்னன்னு பாத்தியா, இளமையை பார்த்து தானே கொடுத்த வாரி நல்ல கறி மீன் சமைச்சு போட்டா நானும் துண்ணு துண்ணுட்டு படுத்து படுத்துட்டு போனேன்.
உனக்கு ஆக்கி போட்டு தாண்டா நான் அப்படியே உட்காந்துருக்கேன்.
இப்ப நான் எங்க போய் எவள்கிட்ட வாங்க முடியும் சொல்லு? என் கையிலயும் ஒண்ணும் இல்லை, வெறும் ஆளா உட்காந்துருக்கிறேன்.
நீ யாருக்கிட்ட வாங்குவியோ எங்க வாங்குவியோ எனக்கு தெரியாது.
நான் என்ன சொல்றேன், நான் சொல்றேன் உன் புருஷன் எப்படியாவது சொல்லி சமாதானப்படுத்து.
நாளைக்கு அவங்கிட்ட சமாதானம் பண்ணவே முடியாது.
நீ சொன்னீன்னா கேப்பாப்புல.
அவங்ககிட்ட சமாதானம் அவனை பத்தி உனக்கு தெரியாது. அவங்ககிட்ட சமாதானம் பண்ண முடியாது. நீ என்ன பண்ணுவியோ ஏது பண்ணியோ காலையில எனக்கு 10 மணிக்கெல்லாம் எனக்கு நகை.
இப்ப யார் இந்த ஊர்ல எவ சொன்னா சொல்லு?
யாரு சொல்லி கொடுத்தா? அக்கம் பக்கம் யாரு சொன்னா?
நான் சொன்னேன்னு வருவாங்களா யாராவது? நான் தான் உன் புருஷன்கிட்ட போட்டு சொல்லங்காட்டி தானே திடீர்னு வரான்.
அப்புறம் எப்படி சொல்ற நீ சொன்னாங்கன்னு சொல்லி? திடீர்னு எவன் போன் பண்ணி சொன்னா, என்ன முட்டா பண்ண சொன்னான்னு தெரியலையா?
யாருக்கு தெரியும்? அது கடவுளுக்கு தான் தெரியும்.
கடவுளுக்கு தெரியும். யாருன்னு தெரிஞ்சுக்கிட்டு என்ன பண்றேன்னு பாரு நீனு.
இந்த பண்ண பாவம் தானே. போய் பவுன் எடுத்துடா போடா.
பவுனு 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 என்ன ஒரு தங்கமா நினைச்சுதானே ரொம்ப பழகுன.
உன்னை தங்கமா நினைச்சுதான் நான் பழகினேன், இல்லைன்னு சொல்லல.
இப்போ
அதுக்குதான் இவ்வளவு தண்டனை நான் வாங்கி வச்சுட்டு இருக்கிறேன்.
தண்டனை வாங்கு.
உனக்கா தண்ணி வேண்டியது கிடக்குது போ. முதல்ல நகை எடு.
ஏய், காலையில இருந்து நான் சாப்பிடல. எங்க வீட்டுல வேற பொண்ணு பாத்துருக்காங்க.
சாப்பிட்டான்னா நீ இதுக்கு மேல சாப்பிட்டான்னா
நான் கல்யாணம் பண்ணாம இருக்கிறது உன்னாலதான் இருந்தேன் தெரியுமா? சரி நீ இருக்கிற நம்ம லைஃப் எப்படியே ஓட்டிடலாம் அப்படின்னு சொல்லி நான் இன்னும் அந்த வீட்டுல பொண்ணு பாத்துட்டு வானா வானான்ட்டு இருக்கிறேன்.
நீ என்ன வேணாலும் பண்ணு, என்னை ஆள விடு. நாளை காலையில 10 மணிக்கெல்லாம் என் நகை.
அப்ப வந்து நகையை கொடுத்துட்டா நான் போயிடலாமா? அப்ப இவ்வளவு நாள் பழகின பழக்கம் ஏன் உன்னை நம்பி நான் எங்க வீட்டுல கல்யாணமே வானான்ட்டான்.
ஆமா, அது அவ்வளவுதான். அதெல்லாம் அப்புறம் பேசிக்கலாம் போ.
நகையை திருப்பி கொடுத்து, ஓ இவ்வளவு நாள் என் கூட நீ ஜாலியா இருந்துட்டு இப்ப புருஷன் வந்து நீங்க அப்படியே அல்ல நகை ஒண்ணுக்கு தான், புருஷனு ஒண்ணுக்கு தான்.
நகைய கொண்டாந்து குடு எனக்கு. நகை என்னத்துரா?
அப்புறம் எதுக்கு என்ன வச்சிருந்த? அதுக்கு முடிவு சொல்லியா?
அந்த ஆசைப்பட்டு வச்சதுனாலதான் இவ்வளவு,
நீ வாழ்ந்து புள்ள பெத்துட்டா நான் எதுவுமே பாக்கலையா? உன் கூட படுத்துதான் தேண்டா.
அந்த ஆசைப்பட்டு நின்னதுனாலதான் இங்க வந்து நிக்கிறேன் இப்ப. இல்லைன்னா நான் எங்கேயும் எப்படியே வாழ்ந்திருப்பேன்.
இத பாரு, நீ சொல்லி சமாளி, எவ்வளவு சமாளிச்சு நம்ம வாழ்ந்ததே நீ மறைச்சிட்ட உலகத்துக்கு. நீ உன் புருஷன்ட்ட இத மாதிரி இங்க அழுவாத அழுவாத, நான் சொல்றது கேள.
நீ என்ன சமாதானப்படுத்தாத, நீ கொஞ்சாத.
உன்ன மாதிரி எவ்வளவு நான் போய் பார்த்துதான் நகை வாங்கிட்டு வரணும். இந்த 10 பவுன் வாங்கினா அங்க 20 பவுன் நான் வாங்கணும்.
போய் பாரு, போய் வாங்கிட்டு வா, வாங்கிட்டு வா.
வாங்கிட்டான். அப்ப நான் உனக்கு தேவையில்ல, உனக்கு நகை தான் முக்கியம்.
நீ நகை, ஆமா, எனக்கு என் புருஷன்கிட்ட நகை தான் முக்கியம்.
அரசனை நம்பி புருஷனை கையை விடான்னு சொல்லுவாங்க. உன் புருஷனை நம்பி என்னகிட்ட இருந்தேல அனுபவிப்ப நீனு.
நீ ரொம்ப பேசாத.
நான் ரொம்ப பேசல.
அவன் டைம் அது போன் பண்றேன்னுக்கிறாப்ல. இப்போ அடுத்த போன் வர்றதுக்குள்ள நீ கிளம்பு.
நான் இப்ப எங்க போய் எங்க எங்க நிக்கிறது, எவள்கிட்ட போறது நானு?
நீ எங்க போவியோ, எவகிட்ட போவியோ, எவ காலில் விழுவியோ, இல்ல எவகிட்ட என்னென்ன பேசி வாங்கிட்டு வரியோ எனக்கு தெரியாது. எனக்கு 10 பவுன் வந்தா 10 மணிக்கு வந்தா.
இதுக்குதான் அப்பா அம்மா பேச்சை கேட்டு பார்த்து பொண்ணு வச்சு அவ கூட குடும்பம் பண்ணணும். இந்த மாதிரிலாம் அலையிற பசங்களுக்கு எல்லாம் இதுதான் தேவை.
ஐயோ
நீ அடிச்சுக்காத, நீ வேற எனக்கு மனசு ரொம்ப கஷ்டமா இருக்குது. நகை நகை நகை
எனக்கு வலிக்குதுடா. காலையில 11 மணிக்கு வரேன்ட்டானே.
வரட்டும், 11 மணிக்கு வந்தா 12 மணிக்கு கொண்டு வந்து தரேன்.
அப்பயே 2 மணி நேரம் கழிச்சு வரேன்னு குடுக்குறேங்கிறா.
உன் புருஷன்ட்ட சொல்லிட்டாங்களா எல்லாத்தையும்?
எல்லாம் சொல்லிட்டாங்க.
நகை கொடுத்ததை மட்டும்தான் சொன்னாங்களா? ஒண்ணு
நீ எத்தனை மணிக்கு வர, என்னென்ன பண்ற, எல்லாம் எப்படி வரன்னு எல்லாம் போட்டு கொடுத்துட்டாங்க.
சொல்லிட்டாங்களா? இங்க பாரு, இங்க பாரு இருக்கு, அழுவாதா. நாளைல இருந்து வந்து இந்த பங்களா உள்ள உன் புருஷன் கூட தான் படுத்து கிடக்க போற. இன்னைக்கு ஒரு நாள் செத்த வா ரூமுக்குள்ள.
ஏற்கனவே இப்படி பண்ணிதான் இவ்வளவு நகை நான் உங்ககிட்ட கொடுத்துட்டு நிக்கிறேன். திரும்ப இன்னும் ஒரு அரை மணி நேரம் கழிச்சு போடா, நீ எங்கேயும் வரவானா, நீ கிளம்பு, முத கிளம்பு போ, நகையோட வா.
நான் இனிமேல் எங்க வர முடியும் உங்ககிட்ட? ஒரே ஒரு
நீ போடா முதல்ல நகையோட வா.
சோ இவளுக்கு நகை நகை முதல்ல நகை தெரியல இவளுக்கு.
ஐயோ கடவுளே, என்னை மாதிரி இந்த மாதிரி கண்ட பையனுக்கு நகையை கொடுத்துட்டு ஏமாந்து போவாதீங்க.
புருஷன் வெளிநாடு போனாலும் சரி, வெளியூர்ல இருந்தாலும் சரி, மாமனாரை நம்புங்க, மாமியாரை நம்புங்க. பிள்ளைங்களை தயவு செஞ்சு கொண்டு போய் ஹாஸ்டல்ல சேர்த்தாதீங்க. என்னை மாதிரி அம்போடு இப்படி உக்காந்து அழுவாதீங்க. அடுத்தோட நம்பி இவ்வளவு நகையை கொடுத்து கொடுத்து நான் ஏமாந்துட்டேனே, நான் பாவி ஆயிட்டேனே. உங்களுக்கு ஒன்னே ஒண்ணு மட்டும் நான் வேண்டி கேட்டுக்கிறேன் அம்மா தாயே, யார நம்பி நகையை கழட்டி கொடுத்துறாதீங்க. புருஷன் வெளிநாட்டுல இருந்தா கூட நீங்க யாரையும் போன் பண்ணி விசாரிக்காதீங்க, எதுவும் பண்ணாதீங்க. நல்லா இருங்க அம்மா தாயே. என்னை மாதிரி நகையை கொடுத்துட்டு இப்படி உக்காந்து தலையா அடிச்சுக்கிட்டு உக்காந்துட்டு அழுவாதீங்க.